வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலேருந்து உங்கள் பட்டு விவசாயி பிரதாப் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 6 இறை, அதாவது 3 நாள் இறை முடிச்சிருச்சு. 6 இறை சாப்பிட்ருச்சு. இன்றைக்கி 7வது இறை சாப்பிட போகுது. அதாவது மூன்றரை நாள் வந்திருக்கு. எப்பயுமே 3 நாள் வரும், இன்றைக்கி அரை நாள் சேர்த்து வந்திருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அப்படியே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து கொஞ்சம் காற்றோட்டமாக வந்து இளம் புழுக்களை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு அகழித்து வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னா அதுக்கு தேவையான காற்றோட்டம் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அதோடய வளர்ச்சிக்கு நம்ம தேவையான இடைவெளி கண்டிப்பாக கொடுக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு நல்லபடியாக வந்து கூடுகளுக்கு வந்து கட்ட ஆரம்பிக்கும், எந்த நோய்களும் தாக்காமல் இருக்கும். அதாவது பார்த்திங்க அப்படின்னா நம்ம இளம் புழுக்களாக ஜாக்கி சென்டரில் வந்து வரும்போது ஒரு 100 முட்டைக்கான தொகுதி பார்த்திங்க அப்படின்னா அதுக்கான தேவையான இடைவெளி பார்த்திங்கன்னா 300 ஸ்கொயர் ஃபீட்டு நம்ம கொடுக்கணும் 100 முட்டைக்கு. சரிங்களா? அதே மாதிரி 3ஆம் பருவ தோல் உரிப்பில் என்ன பண்ணணும் அப்படின்னா 600 ஸ்கொயர் ஃபீட்டு கொடுக்கணும். இந்த மாதிரி 100 முட்டைக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். அதே மாதிரி நீங்கள் மல்டிப்ளை பண்ணிக்கிங்க, நீங்கள் எவ்வளோ வச்சுருக்கீன்றதை. அதே மாதிரி 4ஆம் பருவ தோல் உரிப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டு வந்து நம்ம இடைவெளி கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா கக்குன் வந்து நல்லா வந்து கட்ட ஆரம்பிக்கும். எந்த புழுக்களுக்கும் எந்த ஒரு நோயும் தாக்காமல் நல்லபடியாக வளரும் நண்பர்களே. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு நம்ம இளந்தலைகளை வந்து கொடுக்க ஆரம்பித்தாச்சு. சரிங்களா? இப்படி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது காலை பொழுதுலாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். காலை பொழுதில் கொடுத்ததுக்கப்புறம் இது சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு இறை தேவைப்படுதான்றதை நம்ம மதியத்துக்கு மேலே தான், ஈவினிங் தான் தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து 7வது இறை நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? நம்மளுக்கு ஷெட்டுக்கு வந்து 7வது இறை வந்ததுலேருந்து இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். இந்த கொடுத்ததுக்கப்புறம் தான் தெரியும் இது தோல் உரிப்புக்கு ரெடி ஆயிடுச்சா என்னன்றதை. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும் நண்பர்களே. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மாலையில் வந்து நம்ம வந்து பார்க்குறோம் என்ன இருக்குது அப்படின்னா எந்த புழுக்களுமே வந்து அதிகமாக சாப்பிடாம அங்கங்கே சாப்பிட்டுட்டு ஸ்டாண்டிங்கில் நிற்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஈவினிங் டயத்தில் வந்து சுண்ணாம்பு பவுட்ரு போட ஆரம்பித்தாச்சு. சுண்ணாம்பு பவுட்ரை போட்டு விட்டு நம்ம தலை வைக்கிறத நிப்பாட்டியாச்சு. இப்போ என்ன பண்ணோம், எல்லா புழுக்களுமே வந்து தன்னுடைய தோலை வந்து உரிச்சிட்டு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ரெடியாகும். அதுக்கு நம்ம தேவையான இடைவெளியும் கொடுத்தாச்சு, தேவையான ஹீட்டும் டெம்பரேச்சர் சுண்ணாம்பும் கொடுத்தாச்சு. சரிங்களா? இப்போ நம்ம தலை வந்து ஒரு நாள் இல்லை 1.5 நாள் வைக்க தேவையில்ல. சரிங்களா? அது என்ன டைமிங் எடுக்குதுன்றதை பார்த்துக்குறோம். ஒரு நாளாக 1.5 நாளான்றதை நம்ம பார்த்துக்கலாம். என்ன நண்பர்களே, இப்போ எல்லா புழுவுமே பார்த்திங்கன்னா அசைவின்றி அப்படியே ஸ்டன் ஆகி அப்படியே நிற்கும்.
ஏன் அப்படின்னா அது வந்து தோல் உரிப்புக்கு ரெடி ஆயிடுச்சுன்றது அர்த்தம். ஸோ எந்த இலைகளுமே வச்சா சாப்பிடாது. இதுதான் தோல் பட்டுப்புழு வளர்ப்பில் வந்து கற்றுக்கிற வேண்டிய விஷயம். இவை அனைத்தும் தான். எந்த நேரத்தில் அது உணவு கொடுக்கணும், எந்த நேரத்தில் நிப்பாட்டணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நம்மளுக்கு எல்லா புழுக்களுமே பார்த்திங்க அப்படின்னா ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்படியே சாப்பாடாமல் நின்றுச்சு. அப்படியே எந்த ஒரு அசைவுமே இல்லாமல் அப்படியே நிற்கும். பார்த்திங்கன்னா தெரியும். வாயுமே பார்த்திங்கன்னா பொசிஷன் எல்லாமே மாறி இருக்கும். இனி அடுத்த நாள் என்ன நடக்குதுன்ற வீடியோவை நான் உங்களுக்கு சொல்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.